வனங்களின் அழிவுகளினால் வன விலங்குகளின் வழித்தடம் பறிபோனது. தங்களின் வாழ்விடம் பறிபோனதால் பல வழிகளில் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்து விளை நிலங்களையும் சேதப்படுத்தி வருகிறது. இவ்வாறு சேதப்படுத்தி வரும் காட்டு யானைகளை குடியிருப்பு பகுதிகளிலிருந்து விரட்டியடிக்க அதிகமான கும்கி யானைகள் தேவைப்படுவதால் முதுமலை யானைகள் பயிற்சி முகாமில் புதிய கும்கி யானைகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. தமிழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு முதன் முதலில் முதுமலை வனவிலங்கு சரணாலயம் உருவாக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் தெப்பக்காடு பகுதியில் அமைந்துள்ள இந்த சரணாலயம் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு முதுமலை புலிகள் காப்பகமாக அறிவிக்கப்பட்டது. இந்த சரணாலயம் கேரளாவின் முத்தங்கா சரணாலயம், கர்நாடகா பண்டியூர் சரணாலயம் போன்ற பகுதிகளை இணைக்கும் இப்பகுதி பெரிய உயிர் சூழல் மண்டலமாக விளங்குகிறது. முதுமலை புலிகள் காப்பகத்தில் தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாம் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மெட்ராஸ் பிரசிடென்சியால் ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ்நாடு வனத்துறையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த வளர்ப்பு யானைகள் முகாமில் காட்டு யானை கூட்டத்திலிருந்து பிரிந்த யானைகள் மற்றும் தாயிடமிருந்து பிரிந்த குட்டி யானைகள் போன்றவை இந்த முகாமிற்கு கொண்டுவரப்பட்டு பராமரிக்கப்படுவதுடன் சிறந்த பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. தற்போது இருபத்தி மூன்று யானைகள் உள்ளதுடன் முதுமலை, வசீம், விஜய், வில்சன் ஆகிய யானைகளும் பொம்மன், ஜான், உதயன், ஜம்பு ஆகிய நான்கு புதிய கும்கி யானைகளுக்கும் சிறந்த முறையில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. நூற்றாண்டுகளை கடந்த இந்த முகாம் ஆசியாவிலேயே மிக பெரிய வளர்ப்பு யானைகள் முகாம் என வரலாற்று சாதனை படைத்துள்ளது. யானைகள் குடியிருப்பு பகுதிகளில் புகுவதற்கு முக்கிய காரணம் அவற்றின் வழித்தடங்களை பறித்ததால் அவை ஊருக்குள் புகுந்து சேதங்களை ஏற்படுத்துகிறது. கும்கி யானைகளைக் கொண்டு காட்டு யானைகளை விரட்டுவதால் பொதுமக்களுக்கு எந்த ஒரு சேதமும் இல்லாமல் காட்டு யானைகளும் பாதுகாப்பாக அவ்விடத்தை விட்டு அகற்றப்படுகிறது. மலைப்பகுதிகளில் வசிக்கும் காட்டு யானைகளால் ஏற்படும் மக்களின் சோகம் கும்கி யானைகளின் சேவையால் தீரப்போகிறது. லோட்டஸ் செய்திகளுக்காக நீலகிரியிலிருந்து மதிமாறன் மற்றும் நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.